அனைவருக்குமே வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியதான் எப்படா இந்த பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் வருமெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முதலாவது முடிவு ஒன்று வந்திருக்கு. 2024ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தலுடைய முதலாவது தபால் மூல வாக்களிப்புக்கான முடிவுகள் வந்து இப்போ கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது என்ன முடிவு, எப்படி அமைதுன்னு பார்த்தீங்கன்னா,
முதலாவது முடிவு பார்த்தீங்கன்னா காலி மாவட்டத்துக்குரிய தபால் மூல வாக்களிப்புக்கான முடிவு கிடைச்சிருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அனுரகுமார திசாநாயகனுடைய என்பிபி கட்சி பார்த்தீங்கன்னா அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து முன்னுக்கு இருக்குது. 32,296 வாக்குகளை பார்த்தீங்கன்னா அங்கே என்பிபி அதாவது ஜனாதிபதியினுடைய கட்சி வந்து பெற்றிருக்குது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சஜித் பிரேமதாசனுடைய கட்சி, அதாவது அந்த தொலைபேசியிலே போட்டிட்டு இருக்கிற அந்த கட்சி பார்த்தீங்கன்னா எஸ்ஜேபி 3523 வாக்குகளை பார்த்தீங்கன்னா வெறுமனே பெற்றிருக்கின்றது.
அடுத்ததாக கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டவர்கள் பார்த்தீங்கன்னா 1964 வாக்குகளை பெற்றிருக்கிறோம். இது வந்து காலி மாவட்டத்துக்குரிய தபால் மூல வாக்களிப்பு. காலி மாவட்டத்தில் தபால் மூல வாக்களிப்பில் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய கட்சி பார்த்தீங்கன்னா அமோக வெற்றி எட்டி இருக்குது.